அடியார்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தினை அடியேன் தாமல் Venkateswaran முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். பதிகத்தின் பத்தாவது பாடல். தேவர்கோ அறியாத தேவ தேவன் செழும் பொழில்கள் பயந்து காத்து அழிக்கும் மற்றை மூவர் கோனாய் நின்ற முதல்வன் மூர்த்தி மூதாதை மாதாளும் பாகத்தெந்தை யாவர்கோன் என்னையும் வந்து ஆண்டு கொண்டான் யாமார்க்கும் கூடியல்லோம் யாதும் அஞ்சோம் மேவினோம் அவனடியார் அடியாரோடு மேன்மேலும் குடைந்தாடி ஆடுவோமே. யாவர்கோன் என்னையும் வந்து ஆண்டு கொண்டான் யாமார்க்கும் குடியல்லோம் யாதும் அஞ்சோம் என்று கூறுகின்றார் மணிவாசகப் பெருமானார் இந்த பாடல். சமணர்களிடையே வாழ்ந்து வந்த திருநாவுக்கரசருக்கு இறைவனின் அருளால், இறைவனின் திருவிளையாடலின் காரணமாக சூலை நோய் ஏற்படுகின்றது. அந்த சூலை நோயை தவிர்த்து கொள்வதற்கு பலவிதமான முயற்சிகள் செய்தும் அந்த முயற்சிகள் அனைத்தும் பயனற்று போகின்றன. அவருடன் இருந்த சமண குருமார்கள் தங்களுக்கு தெரிந்த மந்திரங்கள் தந்திரங்கள் அனைத்தையும் பயன்படுத்தியும் அவர்களால் அந்த சூலை நோயை குணப்படுத்த முடியவில்லை. அந்த நிலையில் தன் அருகே தமது தமக்கையார் இருந்தால் அவர் ஏதேனும் நல்ல வழி காட்டுவார் என்ற எண்ணத்துடன் தன்னிடம் இருந்த உதவியாளனை தமக்கையாரிடம் தூது அனுப்புகின்றார் திருநாவுக்கரசர். தர்மசேனர் என்ற பெயரில் வாழ்ந்து வந்த திருநாவுக்கரசர். அவரது தமக்கையார் சமணர்கள் இருக்கும் இடத்திற்கு தான் வரமாட்டேன் என்று மறுத்துவிடவே வேறு வழியின்றி இரவோடு இரவாக தனது தமக்கையார் தங்கியிருந்த திருவதிகை நகரத்திற்கு திருநாவுக்கரசர் செல்கின்றார். அங்கே இறைவனை பார்த்து கூற்றாயினவாறு விளக்ககலீர் என்று தொடங்கும் பதிகத்தை பாடுகின்றார். கூற்றுவன் போலே என்னை இந்த கொடிய சூளை நோய் வருத்துகின்றது, இதிலிருந்து எனக்கு விடுதலை தர வேண்டும் பெருமானே, விலக்கு அகலீர், தயவு செய்து இந்த சூளை நோயை என்னிடமிருந்து நீர் பெருமானே விலக்க வேண்டும் என்று அழுகின்றார், புலம்புகின்றார், தரையில் புரண்டு உருள்கின்றார்.
இறுதியில் இறைவனின் அருளினால் அவரது சூலை நோய் தீர்க்கப்படுகின்றது. அந்த அதிசயம் நிகழ்ந்த பின்னர் பெருமான் தனக்கு உறுதுணையாக எப்போதும் இருப்பான் என்ற நம்பிக்கை திருநாவுக்கரசர் மனதில் துளிர் விடுகின்றது. அந்த நம்பிக்கையின் காரணமாக நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் என்று தொடங்கும் திருப்பதிகத்தினை அவர் திருநாவுக்கரசர் பாடுகின்றார். எத்தகைய சூழ்நிலையில் இந்த பாடல் பாடப்பட்டது என்பதை நாம் அறிய வேண்டுமானால் பெரிய புராணத்திற்கு நாம் செல்ல வேண்டும். கூற்றாயினவாறு விளக்ககலீர் என்ற பதிகத்தின் பாடலை பாடி தனது சூலை நோயினை தீர்த்து கொண்டதும் அல்லாமல் சிவனடியானாகவே தர்மசேனர் மாறிவிட்டார் என்பதை அறிந்த சமண குருமார்கள் முதலில் மிகுந்த கோபம் கொண்டனர். அவர்களது கோபம் பெரிய வெறியாக மாறி எப்படியேனும் இவனை பழிதீர்க்க வேண்டும் என்ற கொலை வெறியாக மாறுகின்றது. மன்னனிடம் சென்று தர்மசேனர் என்று நம்முடன் இந்நாள் வரை இருந்து வந்த அந்த சமணகுரு போலியாக தனக்கு சூலை நோய் வந்ததாக நடித்து எங்களையும் ஏமாற்றி அவன் தனது தமக்கையுடன் சேர்ந்து சைவத்திற்கு மாறிவிட்டான். அவன் சைவத்திற்கு மாறினால் அவன் மாறிவி மாறிப்போகட்டும், அதை பற்றி எங்களுக்கு எந்த வருத்தமும் இல்லை. ஆனால் அதற்காக சமண சமயத்தை அவன் எதற்காக இழிவாக பேச வேண்டும்? அவன் சமண சமயத்தை இழிவாக பேசுகின்றான் என்று அரண் மன்னரிடம் கோள் மூட்டி அவனை அழைத்து தண்டிக்க வேண்டும் என்று மன்னனை அவர்கள் வற்புறுத்தினார்கள். சமண குருமார்களின் ஆதிக்கத்தில் இருந்த பல்லவ மன்னன் மகேந்திரவர்மனும் அவ்வாறே அவரை அழைப்பதற்கு தனது மந்திரிகளையும் அவர்களுக்கு துணையாக சேனை வீரர்களையும் அனுப்புகின்றான். அவர்களெல்லாம் சென்று இங்கே திருநாவுக்கரசரை சந்தித்து மன்னன் அழைக்கின்றான், நீங்கள் வர வேண்டும் என்றபோது அவரது முதல் பதில் இதுவாகத்தான் இருந்தது. யாருக்கு யார் மன்னன்? நாம் யாருக்கும் குடியல்லோம், நான் எவருக்கும் குடிமகன் அல்ல, அனைத்தையும் துறந்த துறவியாக நாம் மாறிவிட்டோம். இனிமேல் நான் எவனுக்கும் அச்சப்பட மாட்டேன். யாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம், நரகத்தில் இடர்படும் நடலை இல்லோம் என்று தொடங்கி அந்த பதிகத்தை பாடுகின்றார். எனவே நான் உங்கள் மன்னன் விசாரணைக்கு அழைத்தாலும் நான் வர தேவையில்லை, வரவும் மாட்டேன் என்று முதலில் கூறுகின்றார். பின்னர் அவர்கள் திருநாவுக்கரசரிடம், ஐயா, உங்களை அழைத்து வராவிட்டால் உங்களிடம் கையூட்டு பெற்று, அதாவது லஞ்சம் பெற்றுக்கொண்டு உம்மை அழைத்து வராமல் வந்துவிட்டோம் என்று குற்றம் சாட்டி எமது தலையை எல்லாம் மன்னன் அறுத்து விடுவான். எனவே எங்களது தலை எங்களது தோள்களில் தங்க வேண்டும் என்றால் நீர் எங்களுடன் உடன்பட்டு மன்னனிடம் விசாரணைக்கு வர வேண்டும் என்று கேட்க, அவர்களின் பால் கருணை கொண்டு அவர்கள் உயிருடன் தொடர்ந்து இருக்க வேண்டும், உயிர் பிழைக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் அப்பர் பெருமானார் மகேந்திரவர்ம பல்லவனின் அவைக்கு செல்கின்றார். பின்னர் நடந்ததெல்லாம் சரித்திரம் நாம் அறிவோம். இங்கே அவர் சொன்னது என்ன? நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சும். அதே சொல்தான் இங்கே மணிவாசக பெருமானாரிடமிருந்து வெளிப்படுகின்றது. மணிவாசக பெருமானார் எத்தகைய நிலையில் இருந்தார்? திருப்பெருந்துறையில் இறைவனால் ஆட்கொள்ளப்படுவதற்கு முன்பு பாண்டிய நாட்டு மன்னனிடம் அமைச்சனாக இருந்தவர். எனவே மன்னனுக்கு கட்டுப்பட்டவராக, மன்னன் செய்யும் மன்னன் இடும் பல கட்டளைகளை நிறைவேற்றுபவராக அவர் இருந்தார். மன்னனின் கட்டளையை தலைமேற்கொண்டு தொண்டி துறைமுகம் சென்று குதிரைகள் வாங்குவதற்காக சென்று கொண்டிருந்தவரை காந்தம் இரும்பை இழுப்பது போல பெருமான் அவரை கவர்ந்து திருப்பெருந்துறை வரவழைக்கின்றான். திருப்பெருந்துறை சென்ற அவர் சிவபெருமானின் திருமேனி அழகினை பார்த்து அதனால் கவரப்பட்டவராக அவரது அருகில் செல்ல திரு சிவபெருமானிடம் உபதேசம் பெறுகின்றார், தீட்சையும் பெறுகின்றார். பின்னர் அடியோடு அவர் மாறிவிடுகின்றார். தான் குதிரையை வாங்குவதற்காக எடுத்துச் சென்ற பொருட்களையெல்லாம் அவர் திருப்பணிக்கு செலவழித்து விடுகின்றார். அடியார்களை உபசரிப்பதற்கு செலவழித்து விடுகின்றார். அந்த நிலையில் எவரேனும் அவரிடம் சொல்லியிருக்க வேண்டும், அமைச்சராக நீர் இருந்தீர், குதிரையை வாங்குவதற்காக பணம் எடுத்து சென்றீர், இப்பொழுது இவ்வாறு அந்த பணத்தை எல்லாம் இந்த வழியில் தொலைத்து விட்டு நிற்கின்றீரே, மன்னன் நாளை கேள்வி கேட்டால் என்னால் என்ன பதில் சொல்ல முடியும் என்று சொல்லியிருக்க வேண்டும். அதற்கு பதிலாகத்தான் இங்கே கொடுக்கின்றார், யாமார்க்கும் குடியல்லோம் யாதும் அஞ்சோம் என்று கூறுகின்றார். மன்னனிடமிருந்து பின்னர் தூதுவர்கள் வருகின்றனர். சேவகர்கள் வந்து குதிரை என்று வரும் கேட்டபோது தன்னையும் அறியாத நிலையில் ஆவணி மூலத்தன்று குதிரை வரும் என்று சொல்லிவிடுகின்றார். மணிவாசகரின் வாயிலிருந்து வந்த வார்த்தை உண்மையாக வேண்டும் என்ற நோக்கத்துடன் பெருமான் நரியை பரியாக்கி ஆவணி மூலத்தன்று மதுரை நகருக்கு தானும் ஒரு குதிரை வீரனாக மாறி அழைத்து செல்கின்றார். அதையெல்லாம் மணிவாசகரே பல பாடல்களில் குறிப்பிடுகின்றார். யாவர்கோன் என்னையும் வந்து ஆண்டு கொண்டான் யாமார்க்கும் குடியல்லோம் யாதும் அஞ்சோம். சென்ற பாடலில் பார்த்தோம், அடியார் கூட்டத்தின் நடுவே பெருமான் தன்னை நிறுத்தியதால் தன்னிடம் ஏற்பட்ட மாற்றங்களை எல்லாம் குறிப்பிட்ட மணிவாசகடிகளார் இந்த பாடலில் பெருமான் தன்னை ஆண்டு கொண்டதால் தன்னிடம் ஏற்பட்ட மாற்றத்தை உணர்த்துகின்றார். யாவர்கோன் வந்து என்னை ஆண்டு கொண்டான் யாமார்க்கும் குடியல்லோம் யாதும் அஞ்சோம், இனிமேல் நான் அஞ்சத்தக்கது இந்த உலகத்தில் ஏதுமே இல்லை என்று சொல்கின்றார். தேவர்கோ அறியாத தேவ தேவன். தேவர்கோ என்றால் இந்திரன் என்று பொருள்.
இந்திரன் தலைவனாகிய தேவர்களின் தலைவனாகிய இந்திரனும் அறியாதவன் என்றால் இந்திரனுடன் பணிபுரியும் மற்ற தேவர்களும் சிவபெருமானை அறியாதவர்கள் என்றே பொருள் கொள்ள வேண்டும். தேவர்களும் அவர்களின் தலைவனாகிய இந்திரனும் அறியாத தேவதேவன் என்று நாம் பொருள் கொள்ள வேண்டும். பல இடங்களில் திருமாலும் பிரமனும் அறிய முடியாத நீண்ட ஆறழலாக பெருமான் இருந்தான் என்ற செய்தி தேவார திருவாசகப் பாடல்களில் உணர்த்தப்படுகின்றது. இந்திரனும் அறிய முடியாதவனாக இருந்தான், மற்ற தேவர்களாலும் அறிய முடியாத இருந்த அவன் மற்ற திருமால் பிரமன் ஆகியோராலையும் அறிய முடியாதவனாக தேவர்கள் அனைவருக்கும் தேவனாக, தேவர்களின் தலைவனாக இருக்கின்றான் என்று இங்கே கூறுகின்றார். தேவர்கோ அறியாத தேவதே அவன் செழும் பொழில்கள் பயந்து காத்து அழிக்கும் மற்றை. செழும் பொழில்கள், செழுமையான சோலைகள், செழுமையான சோலைகள் நிறைந்த பூமி மற்ற உலகங்கள் என்று நாம் பொருள் கொள்ள வேண்டும். இவற்றையெல்லாம் அவன்தான் பயக்கின்றான். பயத்தல் என்றால் தோற்றுவித்தல் என்று பொருள். அவன் இந்த அழகிய சோலைகள் நிறைந்த நில உலகம் மட்டுமன்றி மற்ற உலகங்களையும் தோற்றுவிக்கின்றான். அந்த உலகங்களெல்லாம் நிலை பெற்று இருக்கும் வண்ணம் அவற்றை காக்கின்றான். அந்த உலகங்களெல்லாம் அழிவதற்கான காலம் வந்த பொழுது அவற்றை அழிக்கின்றான். இவ்வாறு படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மூன்று தொழில்களையும் புரிபவனாக அவன் இருக்கின்றான் என்ற செய்தியைத்தான் செழும்பொழில்கள் பயந்து காத்து அழிக்கும் என்று குறிப்பிடுகின்றார். மற்றை இதற்கு மேலும் அவன் மூவர் கோனாய் நின்ற முதல்வன், மூவர்களுக்கும் தலைவனாக நின்ற முதல்வன் என்று இங்கே கூறுகின்றார். மூவர் என்பது இங்கே பிரமன், திருமால், உருத்திரன் ஆகிய மூவரை குறிப்பிடுகின்றது என்று சிலர் விளக்கம் அளிக்கின்றனர். சிலர் பிரமன், திருமால் மற்றும் இந்திரன் ஆகிய மூவரையும் குறிப்பிடுகின்றது என்றும் விளக்கம் அளிக்கின்றனர். பிரமன், திருமால், உருத்திரன் என்று பொருள் கொள்வது மிகவும் பொருத்தமாக இருக்கின்றது. ஏனென்றால் ஐந்து தொழில்களை புரிகின்றவன் பெருமான் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல் மற்றும் அருள் புரிதல் ஆகிய ஐந்து தொழில்களை புரிகின்ற பெருமான் படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மூன்று தொழில்கள் புரிவதற்கு மூவரை தன் சார்பில் நியமிக்கின்றான். அவர்கள்தான் பிரமன், திருமால் மற்றும் உருத்திரன். உருத்திரன் என்பவன் சிவபெருமானின் அம்சமாகவே திகழ்கின்றான் என்பது வேறொரு செய்தி.
இவ்வாறு மூவரை நியமிக்கின்றான் பெருமான். அந்த மூவரும் அவனை பணிந்து வணங்கி, பெருமானே, நீங்கள் என்னை தோற்றுவித்தீர், எங்களை நாங்கள் செய்ய வேண்டிய பணியாது என்று கேட்க, அவர்களுக்கு படைத்தல் தொழிலையும் காத்தல் தொழிலையும் அழிக்கும் தொழிலையும் ஒப்படைத்து அதற்கான ஆற்றலையும் பெருமான் அவர்களுக்கு அளிக்கின்றான். எனவே அந்த மூவர்களுக்கும் தலைவனாக சிவபெருமான் தானே விளங்குகின்றான். அதைத்தான் இங்கே மற்றை மூவர் கோனாய் நின்ற முதல்வன் மூர்த்தி என்று கூறுகின்றார். அந்த மூவருக்கும் முதல்வனாக அவன்தானே இருந்தான். அவன்தானே முதல் முதலில் தோன்றியவன். அவன் தோன்றாமலே இருந்தவன், சுயம்புவாக என்றும் இருப்பவன். இருந்தாலும் ஒரு உபசார வழக்குக்காக அவனை தோன்றியவன் என்று சொல்கின்றோம். ஆனால் அனைவருக்கும் முன்னே தோன்றியவன் என்று சொல்கின்றோம். அவன் எப்பொழுது தோன்றினான், எப்படி தோன்றினான், எவ்வாறு தோன்றினான் எவரும் அறிய முடியாது. என்றுமே அழியாமல் இருக்கும் அவன் சுயம்புவாக இருக்கின்றான் என்பதே நாம் பொருள் பொருள் கொள்ள வேண்டும். அவ்வாறு முதல்வனாக இருப்பவன் அவன். அதைத்தான் இங்கே மூவர் கோனாய் நின்ற முதல்வன் மூர்த்தி மூதாதை, அனைவருக்கும் மூதாதையனாக அனைவருக்கும் முன்னே இருப்பவனாக அவன் இருக்கின்றான். மூதாதை மாதாளும் பாகத்து எந்தை, மாதாளும் பாகத்தன் என்று கூறுகின்றார். அதை நாம் பின்னாடி பார்க்கலாம். தேவர்கோ அறியாத தேவ தேவன் என்று இங்கே கூறுகின்றார். இந்திரனும் அறிய முடியாத தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக விளங்குகின்றவன் என்று கூறுகின்றார். ஏன் இந்திரனால் அவனை அறிய முடியாது என்பதை சற்று நாம் சிந்திக்க வேண்டும். நூறு அஸ்வமேத யாகங்கள் செய்தால் அவன் இந்திர பதவி அடைவான் என்று புராணங்கள் கூறுகின்றன. அதனால்தான் எவரேனும் அஸ்வமேத யாகம் செய்ய துணிந்தாலே இந்திரன் அங்கே தலையிடுகின்றான். எங்கே தனது பதவி பறிபோய் விடுமோ என்ற அச்சத்தில் அந்த அஸ்வமேத யாகம் நடைபெறாமல் இருப்பதற்கு பலவிதமான தடங்கல்களையும் அவன் ஏற்படுத்துகின்றான் என்பதை நாம் புராண கதைகளிலிருந்து அறிந்து கொள்கின்றோம். நூறு அஸ்வமேத யாகங்கள், அதாவது நூறு அஸ்வமேத யாகங்கள் செய்த புண்ணியத்தால் அவன் இந்திரனாக அடுத்த பிறவியில் பிறப்பெடுக்கின்றான். எனவே புண்ணியத்தால் வருவது இந்திர பதவி. நாம் பழைய பிறவிகளில் செய்த தீவினைகளாலும் நல்வினைகளாலும் இந்த பிறவியில் அனுபவிக்கும் இன்பங்கள் துன்பங்கள் அனைத்தும் எவ்வாறு ஏற்படுகின்றன? நமது புண்ணியங்களுக்கு தக்கவாறு நல்ல பதவிகளும் நாம் செய்த துன்பங்களுக்கு தக்கவாறு இழிந்த நிலையும் நமக்கு ஏற்படுகின்றன. எனவே புண்ணியத்தின் பயனாக வந்தது தானே அந்த பதவி.
புண்ணியத்தின் பயனாக வந்த அந்த பதவியால் எவ்வாறு நாம் இறைவனை அறிந்து கொள்ள முடியும்? இறைவனை அறிந்து கொள்வதற்கு நமக்கு ஆன்ம ஞானம் வேண்டும். புண்ணியம் இந்த ஆன்ம ஞானத்தை அளிக்காது. நாம் தான் இறைவனை பற்றி நினைத்து நினைத்து நமது ஆன்ம ஞானத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். அதனால்தான் தேவர்கோ அறியாத தேவதேவன் என்று கூறுகின்றார். மூதாதை, தாதையிலும் மூத்தவன். பிரளயத்திற்கு பின்னர் மூவரையும் அவன்தான் தோற்றுவிக்கின்றான். அந்த மூவர்கள் மற்றவர்களை தோற்றுவித்து காக்கன்று காக்கும் தொழிலையும் அழித்தல் தொழிலையும் செய்கின்றார்கள். எனவே அவர்களையே அவன் மூவர்கோனாய் நின்ற முதல்வன் மூர்த்தி மூதாதை மாதாளும் பாகத்து எந்தை என்று கூறுகின்றார். மாதாளும் பாகத்து எந்தை. சென்ற பாடலில் நாம் பார்த்தோம், அச்சனாக இருந்து பெருமான் எவ்வாறு தனது அடியார்கள் செய்யும் தவற்றினை திருத்துகின்றான் என்று. அதை போன்று இந்த பிரமன், உருத்திரன், திருமால், இந்திரன் மற்றுமுள்ள தேவர்கள் அனைவர்கள் செய்யும் தவறுகளை எல்லாம் கவனிக்கின்ற பெருமான் அந்த தவறினை கண்டித்து அவர்களது செருக்கினை அடக்கி ஒழித்து அவர்களுக்கு அருள் புரிகின்றான். இத்தகைய காரணத்தினால் அவன்தான் தலைமை பதவியாக இருப்பதற்கு தகுதியானவனாக இருக்கின்றான். திருமூலர் சொல்கின்றார், அவனை ஒழிய அமரரும் இல்லை, அவனன்றி செய்யும் அருந்தவம் இல்லை, அவனன்றி மூவரால் ஆவதொன்றில்லை, அவனன்றி ஊர் புகு மாறறியேனே. அவன் இல்லாவிடால் அவன் இல்லாவிட்டால் மும்மூர்த்திகளாலும் எந்த காரியத்தையும் செய்ய முடியாது என்று கூறுகின்றார். அவனன்றி ஊர் புகுமாறு அறியேனே. ஊர் என்பது இங்கே முக்தி உலகத்தை குறிப்பிடுகின்றது. அவனது அருளால் தான் நாம் முக்தி உலகம் செல்ல முடியும் என்று கூறுகின்றார். தானே இரு நீளம் தாங்கி விண்ணாய் நிற்கும், தானே சூடும் அங்கி ஞாயிறும் திங்களும், தானே மழை பொழி தையலுமாயிருக்கும், தானே தடவரை தன் கடலாமே. அனைத்துமாய் பெருமான் இருக்கின்ற தன்மை இங்கே குறிப்பிடப்படுகின்றது. மாதாளும் பாகத்து எந்தை, இறைவியை தனது உடலின் ஒரு பாகத்தில் பெருமான் ஏற்றுக்கொண்டுள்ளான் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். மாதாளும் என்று குறிப்பிடுகின்றார். உமையம்மை இறைவனை ஆள்வதாக இங்கே குறிப்பிடுகின்றார். இது உண்மையில் எதை குறிப்பிடுகின்றது? சிவனே என்று இருக்கின்றான் இறைவன் என்று சொல்வார்கள். அதாவது ஏதும் செய்யாமல் உலகத்தை மீண்டும் தோற்றுவிக்க வேண்டும் என்ற திருவுள்ள கருத்தினை மனதினில் கொண்டவனாக பெருமான் இருக்கின்றான். பெருமானின் அந்த கருத்தினை, திருவுள்ள கருத்தினை அறிந்து கொள்ளும் பிராட்டி என்ன செய்கின்றாள்? அவைதான் அவள்தான் கிரியாசக்தியாக மாறி இச்சாசக்தியாக இருக்கும் பெருமானின் நினைத்தது எல்லாவற்றையும் அவள் நிறைவேற்றுகின்றாள். உலகத்தை படைக்கின்றாள். மேலும் உலகம் தொடர்ந்து நடப்பதற்கு பல வகையிலும் அவள் என்னென்ன செய்ய வேண்டுமோ அவற்றையெல்லாம் செய்கின்றாள். இவ்வாறு செய்வதன் மூலம் இறைவனின் எண்ணங்களையும் அவள் ஆட்கொண்டு அவற்றை செயல்படுத்துகின்றாள். அதைத்தான் இங்கே மாதாளும் பாகத்து எந்தை என்று குறிப்பிட்டு, அத்தகைய பெருமான் என்னை ஆண்டு கொண்டான், அவன் என்னை ஆண்டு கொண்ட காரணத்தினால் நான் எவருக்கும் அஞ்ச வேண்டியதே இல்லை இனிமேல் என்று குறிப்பிடும் மணிவாசகப் பெருமானார் இந்த பதிகத்தின் கடைப்பாடலின் கடையடியில் என்ன கூறுகின்றார்? மேவினோம் அவனடியார் அடியாரோடும் மேன்மேலும் குடைந்தாடி ஆடுவோமே. அவன் என்னையும் எண்ணற்ற உயிர்களையும் படைத்து அவற்றை தொடர்ந்து காத்து வருகின்றான். அவனின் அருளினால் எனது மனதில் சிவானந்த ஊற்று பெருக்கெடுக்கின்றது. நான் என்ன செய்ய வேண்டும் இப்பொழுது? மேவுதல் என்றால் பொருந்துதல் என்று பொருள். மற்ற அடியார்களுடன் நான் பொருந்த வேண்டும். அடியார்களின் நடுவே பெருமான் என்னை இருக்க வைத்தான். அடியார்களின் நடுவே அவன் இருக்க வைத்தாலும் நாம் மனம் பொருந்தி மனம் ஒன்றி அந்த அடியார்களுடன் கலந்தினா கலந்தால்தானே நாம் அவர்களுடன் பொருந்துவதாக நாம் கொள்ள முடியும். அவ்வாறு மனம் ஒன்றி அந்த அடியார்களின் செயல்களை பின்பற்றி தானும் அத்தகைய செயல்களை எல்லாம் செய்து அவர்களோடு கலந்திருக்க வேண்டும். மேவினோம் அவன் அடியார் அடியாரோடு, அடியார்களோடு அடியார்களுக்கு அடியாராக இருக்கின்றார்களே அத்தகைய மனிதர்களோடு நான் பழக வேண்டும். பழகி மேன்மேலும் குடைந்து ஆடுவோமே. மேன்மேலும் இறைவனது எண்ணங்களை எனது மனதினில் தேக்கியவனாக, அந்த எண்ணங்களை மனதினில் தேக்கிய காரணத்தினால் எனது மனதினில் ஊறும் சிவானந்த பேறு ஆனந்த வெள்ளத்தில் நான் மூழ்கி தொடர்ந்து நீராடிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று கூறுகின்றார். ஆடுதல் என்றால் நீராடுதல் என்று பொருள். சிவானந்தத்தில் நீராடுதல் என்றால் என்ன பொருள்? எப்பொழுதும் சிவனையே பெருமானையே சிந்தித்து அதனால் நமது நெஞ்சினில் தொடர்ந்து சிவானந்த பெருக்கு ஏற்படும் வண்ணம் நாம் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். அந்த ஆனந்தத்தை நினைத்து நமது உள்ளமும் உடலும் பல வகையான திருத்தொண்டுகளில் ஈடுபட வேண்டும் என்று இந்த பாடலை மிகவும் அழகாக மேவினோம் அடியார் அடியாரோடும் மேன்மேலும் குடைந்தாடி ஆடுவோமே என்று தனது விருப்பத்தை சொல்லும் மணிவாசகடிகளார் நாமும் அத்தகைய விருப்பம் கொண்டு அவ்வாறு செயல்பட வேண்டும் என்ற கருத்தை நம்முள் தோற்றுவிக்கின்றார்.
சுட்டறுத்தலால் ஏற்படும் மாற்றங்கள் இந்த பதிகத்தின் பாடல்களில் குறிப்பிடப்படுகின்றன. அவ்வாறு நமது அவாவினை சுட்டரித்து குற்றங்களையெல்லாம் களைவதால் நாம் எத்தகைய தகுதியை பெறலாம், இறைவனின் அடியார்களின் இடையே இருக்கும் தகுதியை பெறலாம். மேலும் இறைவனின் அருளினால் நமது மனதில் சிவானந்தம் பெருகும் தன்மையை பெறலாம். அந்த தன்மையை நீட்டித்து கொண்டே இருந்து அந்த சிவானந்தத்தை நாம் முழுவதுமாக அனுபவிக்க வேண்டும் என்று மிகவும் அழகாக Manickavasagar சொல்லும் இந்த பாடலுடன் சுட்டறுத்தல் என்ற தலைப்பின் கீழே உள்ள பாடல்கள் முடிவடைகின்றன. அடுத்து வரும் தலைப்பு ஆத்ம சுத்தி. நமது ஆன்மாவை எவ்வாறு சுத்தம் செய்து கொள்ள வேண்டும், அவ்வாறு ஆன்மாவை சுத்தம் செய்து கொள்வதால் நமக்கு ஏற்படும் நன்மைகள் யாது, ஆன்மாவை சுத்தம் செய்யாவிடில் நமக்கு ஏற்படும் தீமைகள் என்ன என்பதையெல்லாம் மணிவாசக அடிகளார் விளக்குகின்றார். அவற்றையெல்லாம் நாம் அடுத்து வரும் பதிவுகளில் சிந்திப்போம் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து அடியேன் தாமல் Venkateswaran விடைபெறுகின்றேன். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அரஹர நம பார்வதி பதையே, அரஹர மகாதேவா.